வணக்கம் நண்பர்களே. நாம் நம்ம சேனலில் வந்து பொதுவாக ஏன் இந்த சேனலை ஆரம்பிக்கிறோம் இந்த க அப்படின்றதுக்கான ரீசன் சொல்கிறேன். ஏன்னா வந்து அரசியல் அப்படின்றது ஒரு சாக்கடை அப்படின்னும் அதை வந்து அணுக முடியாத இடத்துல பெண்கள் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப தப்பான விஷயம். அதை எளிமையாக எளிமைப்படுத்தி அரசியலை எவ்வளோ தூரம் எளிமைப்படுத்த முடியுமோ அதை எளிமைப்படுத்தி அவங்க அளவுக்கு கொண்டு சேர்க்கிறது தான் நம்மளோட குறிக்கோள். அந்த விஷயங்களில் நம்ம ஒரு ஒரு டாபிக் எடுத்துக்குவோம், ஒரு நியூஸ் எடுத்துக்கிறோம். அந்த நியூஸை பற்றி நாங்கள் வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுதான் வந்து இன்றைய காணொலியாக இருக்க போகுது. இன்றைய நியூஸ் என்னன்னா, கோயம்புத்தூர் பகுதியில் பிஎஸ்சி காலேஜ் அப்படின்ற ஒரு தனியார் மருத்துவ பல் ப கல்லூரியில் ஒரு மாணவி ஒத்து இறக்குறாங்க. இறப்பு அப்படின்றது ஒரு இயற்கையான விஷயம் அப்படின்றதும் செயற்கையான விஷயம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் பர்டிகுலராக வந்து தலித் மாணவிகள் இறக்குறது நம்ம அதோட சதவீதமும் அதிகமாக இருக்கிறப்ப நம்ம அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத பார்ப்போம். தோழர் நீங்கள் சொல்லுங்கள், அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இப்போ கோயம்புத்தூர்னு பார்த்துக்கிட்டாவே பொதுவாக தமிழகம் வந்து மருத்துவக் கல்லூரிகள் அதிகம் நிறைந்த ஒரு மாநிலம்னு இந்தியா முழுமைக்கும் பெருமை பேசி கொண்டிருக்கின்ற இந்த தமிழகத்தில் தான் தொடர்ந்து வந்து தலித் மாணவர்கள் மாணவிகள் இறப்பு விகிதம் அதிகரிச்சு அதிகரிச்சிட்ருக்கு.
ம் ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து கோயம்புத்தூர் பகுதிகளில் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. அதில் குறிப்பான ஒரு மிக முக்கியமான ஒரு காலேஜாக வந்து பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரி இருக்குது. இந்த பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரியில் பவபூரணி கந்தசாமி அவங்க வந்து படிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி வந்து மருத்துவ மயக்க மருந்து நிருபத்து மயக்க மருந்து அனசிஸ்டியா டிபார்ட்மெண்ட்டில் பிஹெச் எம்டி படிக்கிறாங்க.
அனஸ்தீசியான்னு சொல்லுவாங்க, எம்டி படிக்கும்.
சரிங்களா? எம்டி படிக்கிற மாணவி அவங்களுக்குன்னு தனி அறை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த கல்லூரியிலேயே வந்து ஒர்க்கும் பண்ணுறாங்க போல், படிச்சுக்கிறாங்க, படிச்சுட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாணவி வந்து திடீர்னு இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க த பேரண்ட்ஸ் வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க. எப்போ சொல்கிறாங்கனாக்கா, அந்த மாணவி இறந்து ம நைட்டு இறக்குறாங்க, ம விடிய காலையில் காலம்பரை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாணவியினுடைய அறையை வந்து உடைச்சி அந்த மாணவியினுடைய பொருட்களை எல்லாம் எடுத்து போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஒரு பிஜி படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸோடைய ரூம்குள்ளே ஒரு கல்லூரி நிர்வாகம் வந்து உள்ளே புகுந்து அதனால் அவங்களுடைய தனி உடைமைகளை வந்து எடுத்து காவலர்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு அநீதி. இது குறிப்பாக ஏன் வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து சாதியவாதம் நிறைந்த மாவட்டம்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னாக்கா இதுக்கு முன்னாடி இதே வருஷத்தில் பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தலித் மாணவி திருவண்ணாமலையை சேர்ந்த அனுப்பிரியான்ற ஒரு மாணவி வந்து அங்கே படிக்கிறாங்க. அந்த அனுப்பிரியா மாணவி பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து கேன்டீனில் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சாப்பிட்றாங்க. அங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு அதே ஃபோர்த் இயர் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸோடைய பேமெண்ட் வந்து காணாமல் போகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இறுதியாக வந்து கேமராவை ஓட்டி பார்க்கும்போது அந்த கல்லூரி நிர்வாகம் அனுப்பிரியா வந்து அந்த அறையிலிருந்து வெளியே வரேன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த அனுப்பிரியா வந்து மதியம் இரண்டு மணிக்கு வந்து விசாரணைக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த கல்லூரி முதல்வர் வந்து அதை குறித்து வந்து அந்த மாணவி கிட்ட வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஒரு மாணவி கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் காணாமல் போனது வந்து எத்தனை மணி நேரம் வந்து ஒரு விசாரணை, சிபிசிஐடி காவல்துறைகள் கூட இவ்வளோ மணி நேரம் எந்த விசாரணையும் வந்து நடத்தியிருக்காது. இரண்டு மணிக்கு ஆரம்பித்த விசாரணை நாலு முப்பது மணி வரைக்கும் வந்து நடத்தியிருக்கிறாங்க. நாலு முப்பது மணிக்கோட முடிச்சுட்டு அந்த பிள்ளைய வந்து வீட்டுக்கு அனுப்பியிருந்தா கூட அந்த பிள்ளை இன்னைக்கு வந்து உயிர் பழைச்சிருக்கும். ஆனால் அந்த கல்லூரி நிர்வாகம் அந்த பிள்ளைய ஆறு மணி வரைக்கும் வந்து அந்த கல்லூரியிலேயே வச்சிருந்துருக்காங்க. ஆறு மணிக்கு பிறகு வந்து நீ வீட்டுக்கு போகணும்னு அனுப்பியிருக்காங்க. பெருத்த அவ அவமானப்பட்ட அந்த மாணவி, பெரும் மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி, தலித் மாணவிகளை வந்து தலித் மாணவர்களை வந்து தொடர்ந்து இந்த பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகம் வந்து தற்கொலை செய்து கொள்வதற்கு கொலை செய்கிறாங்க. இவங்க வந்து தலித் மாணவர்களுக்கு வந்து அங்கே வந்து சீட்டு கொடுத்துட்டு அந்த மாணவர்களை ஆண்டுக்கு பல கொலைகளை வந்து தற்கொலையின் பேரில் வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகத்தை வந்து மூட வேண்டும். அந்த பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகத்திற்கு வந்து மருத்துவ கல்லூரி மருத்துவ புலனாய்வுத்துறை வந்து அங்கே வந்து ஆய்வு நடத்தணும். அந்த நிர்வாகத்தின் மீது வந்து பெருத்த வந்து கண்டனத்தை வந்து தெரிவிக்கணும். அவங்களுடைய லைசன்ஸை வந்து ரத்து பண்ணணும். ஏன்னாக்கா அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் பேரண்ட்டு, அவருடைய தந்தையை இழந்த அந்த அனுப்பிரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் தான் வந்து அந்த த மகளை வந்து படிக்க வைக்கிறாங்க. ஒற்றை பேரண்டாக இருக்கிற மகளை வந்து இழந்து இன்னைக்கு நிற்கிறாங்க. நாலாவது மாடியில இருந்து அந்த பிள்ளை வந்து ஆறு மணிக்கு வரும்போது மன உளைச்சலுக்குள்ளாகி அந்த மாடியிலிருந்து அந்த கல்லூரியிலிருந்து வெளியே வந்து செத்து போகிறாங்க. ஸ்பாட்லேயே வந்து டெத் ஆகிடுறாங்க. இதை மாதிரி இந்த பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகம் வந்து தொடர்ந்து பல தலித் இளைஞர்களையும் தலித் மாணவிகளையும் வந்து கொலை செய்து போடுது. அதுவும் சாதாரண மாணவர்கள் கிடையாது. அவங்க தலைமுறையிலே முதல் தலைமுறை பட்டதாரிகளாக தான் அங்கே வந்து எம்பிபிஎஸ் படிக்க வராங்க பெரும் கனவுகளோடு. அந்த எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பெரும் கனவுகளோடு ஒரு மருத்துவராக வெளியே போக இருந்த நான்காம் ஆண்டு பயின்று கொண்டிருந்த அந்த அனுப்பிரியாவும் வந்து அதே கல்லூரியில் தான் வந்து இறந்திருக்காங்க. ஆனால் இந்த ஊடகம் வந்து என்ன பண்ணுதுனாக்கா கோவையில் பிரபல மருத்துவக் கல்லூரி என்று தகவலை வந்து வெளியிடுறாங்க. கடைசி வரைக்கும் அந்த கல்லூரியினுடைய பெயரை கூட வெளியிட துப்பு கெட்ட இந்த மீடியாக்கள் இருந்து என்ன பயன்? ஆனால் அந்த பெண்ணினுடைய மற்ற எல்லா வித டீட்டெயில்ஸையும் அக்யூரேட்டாக கொடுக்குறாங்க. இது இவங்க எளியோர் என்றால் இவர்களுக்கு என்ன இளைச்சவாயர்களா?
அப்போ ஒரு பெரிய முதலைகளினுடைய கல்லூரி நிர்வாகமாக இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில் இவர்களுக்கு வந்து சாதகமானவர்கள். இந்த பட்டியல் இன மாணவர்களினுடைய நிலைமை வந்து இவங்களுக்கு வந்து கில் ரொம்ப எளிமையாக தூக்கி எறியக்கூடிய விஷயங்களாக வந்து பார்க்கப்படுது. அப்படி இந்த விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். இதனை தொடர்ந்து தான் இந்த இதே ஆண்டில், அதாவது இதே ஆண்டில் பிப்ரவரி ஏப்ரல் மாதத்தில் இறந்த அனுப்பிரியாவுக்கும் அதே கல்லூரியில் தான் இறந்திருக்கிறார். அதே கல்லூரி பிஎஸ்ஜி கல்லூரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த வருஷம் இப்போ இந்த இரண்டு நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவபூரணி கந்தசாமி அந்த பெண் வந்து எம்டி வந்து படிக்கிறாங்க. அவங்க வந்து மாஸ்டர் படிச்சுட்டு இருக்காங்க, மருத்துவியல் மயக்கவியல் துறையில வந்து படிக்கிறாங்க. அந்த மயக்கவியல் துறையில படிக்கக்கூடிய மாணவிக்கு சக மா அவங்க பெற்றோர் வந்து போய் நிற்கிறாங்க. அங்கே இருக்கிற சக மாணவிகள் கூட வந்து அந்த பேரண்ட்ஸ் கிட்ட யாரும் பேசலை. அங்கே இருக்கிற ஸ்டாஃப்க்கும் வந்து இவங்களுக்கு ஆறுதல் சொல்ல எதுவுமே பண்ணலை. அவங்க அந்த இறப்பை வந்து ஒரு இறப்பாகவே கருதாமல் ஒரு சாதாரண ஒரு அந்த மருத்துவக் கல்லூரியில் வந்து ஒரு டெத் ஆகிட்டாக்கா என்ன பண்ணுவாங்களோ ஃபார்மாலிட்டிஸ், ஒரே ஒரு நர்ஸ் மட்டும் வந்து கேட்குறாங்கன்னா வாங்கம்மா வந்து நீங்கள் பார்க்குறதுனா கையெழுத்து போட்டு வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது தலித்துகள் மீது தொடர்ந்து இந்த கோயம்புத்தூர் மண்டலம் வந்து பெருத்த சாதிய வன்கொடுமையை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறத தமிழக முதல்வர் வந்து பார்க்கணும், அதை சரி செய்யணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த கல்லூரியில் இருந்த கூட பணியாற்றின நபர்கள் வந்து அந்த தொல்லை கொடுத்து அவர்களை வந்து மரணத்துக்கு உட்படுத்தினார்களா, இல்லை கல்லூரி நிர்வாகமே அந்த பிள்ளையை வந்து மரணிச்சு வச்சிருக்காங்களா எதுவும்? ஏன்னா இந்த பிள்ளையை வந்து சாகடிச்சிட்டாக்கா அடுத்த சீட்டு வந்து நம்ம பேசி கொடுத்து விட்டுடலாம், வேற ஒருத்தவங்களுக்கு வித்துடலான்ற வியாபார நோக்கோடு இந்த கல்லூரி நிர்வாகம், பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகம் செயல்பட்டுதா? அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு ஆண்டுக்கான ஃபீஸை வந்து இப்பயே வாங்கியிருக்காங்க. பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகம் ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை வந்து இவங்க வந்து அந்த பெற்றோர் கந்தசாமி பெற்றோர் இடத்துல இருந்து வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் கண்டிக்கத்தக்கது. ஆண்டுக்கு செமஸ்டருக்கு தான் ஃபீஸ் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் இது எல்லாம் நமக்கு என்ன காட்டுதுனாக்கா, இந்த மருத்துவம் என்பது பட்டியல் பழங்குடி மக்கள் வந்து கற்கக்கூடாது, அது ஒரு பார்ப்பனர்களுக்கானது, அது ஒரு மேல்தட்டு சமூகத்திற்கானது அப்படின்ற மனநிலையில தான் இவங்க இந்த சமூகமும் இருக்கு. இங்க இருக்கிற கல்வியாளர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. பேராசிரியர்கள் முதற்கொண்டு கல்லூரி நிர்வாகங்கள் முதற்கொண்டு அந்த கல்லூரி நிர்வாகங்களை நிர்வகிக்கிற அரசும் வந்து சாதியவாத மனநிலையோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தலித் மாணவர்களுடைய இறப்பு விகிதம் வந்து இந்தியாவில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் மிகவும் மோசமான நிலையை வந்து எட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாணவிகளுடைய மரணமும் அச்சத்தை விட்டு கொண்டிருக்கிறது. அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை தொடர்ந்து சமூக ஆர்வலர்களும் அரசியல்வாதிகளும் தலையிட்டு இந்த பிள்ளைக்கு வந்து சமூக நீதி வந்து நிலைநாட்ட வந்து தொடர்ந்து போராட வேண்டும். அந்த பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகத்தை மூட வேண்டும் என்று சொல்லுவேன். ஏன்னாக்கா வருஷத்துக்கு பல தலித்துகளை வந்து கொன்று குவிக்குது. அதுவும் சாதாரண தலித்துகள் கிடையாது. அவர்கள் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகளாக உருவெடுத்து தன் வாழ்க்கையில் ஒரு மருத்துவராக பயணிக்க வேண்டும் என்ற பெரும் கனவோடு வந்து இந்த சமூகத்தில் வந்து வீர நடை போட வந்து படிக்கிறாங்க. ஆனால் அவங்களையே வந்து அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து இழிவுபடுத்துதலும் தொடர்ந்து இழிவுபடுத்துறாங்க. தலித் மாணவிகள்னா இயல்பா திருடிடுவாங்கன்னு அதே கல்லூரி நிர்வாகம் சொல்லி பேசி அந்த ஒரு பெண்ணை வந்து அனுப்பிரியா வந்து தற்கொலை செய்து வச்சாங்க. பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகம் செய்தது. அந்த கல்லூரி முதல்வரை வந்து முதல்ல நீங்க கைது பண்ணியிருக்கணும். ஏப்ரல் மாசத்துல நடந்த படுகொலை இப்போ ஏப்ரல் மே ஜூன் ஜூலை வந்துருச்சு. இன்ன வரைக்கும் அந்த அந்த வழக்கே மக்களுக்கு தெரியாதல்லவா? இந்த ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறது. அனுப்பிரியாவினுடைய மரணம் இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? அனுப்பிரியாவின் மரணத்தை கூட விட்டுருங்க. இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த பவபூரணி, அந்த பவபூரணின்ற பெண்ணுடைய எம்பிபிஎஸ் முடித்த டாக்டரின் பெயர் டாக்டர்னு கூட அவங்க பதிவு பண்றதுக்கு இந்த இழிக இழிவான இந்த ஊடகங்கள் வந்து பெயரையோ அவர் படித்த பட்டத்தையோ டாக்டர் பவபூரணி என்ற பெயரை வந்து போடுவதற்கு கூட இந்த தயக்கம் நிறைந்த ஒரு மீடியா சூழலில் தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஏன்னா பாதுகாப்பே கிடையாது. அவங்க பெயரை கூட இவங்களால பதிவு பண்ண துப்புக்கிட்ட ஒரு மீடியாவா இருக்கு. அதை அதை காட்டிலும் இந்த அரசு வந்து வெறுமனே கள்ள மௌனம் காக்குது இல்லையா? அதுதான் ஏத்துக்கவே முடியாது. ஒரு தனிநபர், ஒரு தனியார் நிறுவனம், ஊடகங்கள் வந்து கள்ள மௌனம் காக்கலாம். அரசு ஊடகங்களும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் என்ன செய்துகிட்டு இருக்காங்க? இந்த பிஎஸ்ஜி நிர்வாகம் யாருடையது? கேள்வி எழுப்புங்கள், அவர்களை வந்து கேள்வி கேளுங்கள், அவருடைய கல்வி கல்லூரி நிர்வாகங்களை ஆய்வுக்குட்படுத்துங்கள். அங்க படிக்கக்கூடிய இனி வரும் தலித் மாணவ மாணவிகளுக்கு, பழங்குடி மாணவ மாணவிகளுக்கு வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். இந்த கோவை மண்டலம் வந்து தொடர்ந்து சாதியவாத மண்டலமாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சாதியவாதத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என தொடர்ந்து பல விஷயங்கள் உங்களிடத்துல வந்து நம்ம உரையாடுவோம்.
இதுல வந்து இது ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயம். இந்த ரெண்டு சென்சிட்டிவான விஷயத்தை தாண்டி தோழர், இப்போ இதுல வந்து சந்தேக சந்தேகப்பட வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு ஏற்பட அந்த கோணத்திலையும் அணுகலாம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஸ்டடி சொன்னீங்க இல்லையா, ஒரு அனுப்பிரியாவை வந்து ஒரு அவங்க வந்து காசு திருடிட்டாங்க அப்படின்ட்டு, அவங்க வந்து ஒரு உச்சக்கட்ட நிலையா வந்து அவங்க மனம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சூசைட் பண்றாங்க.
ம் அனுப்பிரியா ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் திருடப்பட்டது.
இப்போ எல்லா மாணவர்களுக்கும், இப்போ தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், பட்டியலின மாணவர்கள், எல்லா மாணவர்களுக்கும் எல்லா கல்லூரியிலையும் பொது புத்தியில் இருக்கிற அந்த ஆதிக்க சாதியினரிடம் இருந்து ஒரு தாக்குதல் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், கரெக்டு
புரியுதுங்களா? நீங்க வந்து ஆஹ் உச்சகட்டம், நம்ம வந்து இங்க பேசுறது வந்து உச்சகட்டமா என்ன பாக்குறோம்னா, ஆஹ் ஒரு ஆக்சிடென்ட், அவங்க இறந்துட்டாங்க, புரியுதுங்களா? அந்த இறந்த உச்சகட்டத்தை மட்டும்தான் நம்ம பேசுறோம்.
கரெக்டு.
ஆனா ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம கடந்து போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். இப்போ ஆஹ் அஹ், கோயம்புத்தூர் மண்டலம் சொன்னீங்க, அதுல வந்து திருப்பி திருப்பி வந்து பாலியல் தொந்தரவு அப்படின்னு வந்துகிட்டே இருக்கு. எந்த ஒரு சமூகம் ஆஹ், ஒரு ஆஹ், ஒரு ஆதிக்கம் ஆணாதிக்கம்ன்றது அதிகமா இருக்கிற பட்சத்துல இந்த பாலியல் தொல்லையும் சேர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதை நம்ம நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இதை களையிறதுக்கு இப்போ நம்ம நிறுவனத்தை மட்டுமே தே- அஹ் குற்றம் சொல்றது தாண்டி தான் நம்ம பேசலாம் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி நிறுவனத்தின் மீது ஒரு கடுமையான தண்டனை கொடுக்க போ போ- கொடுக்க கொடுக்க தான் அந்த மாற்றம்ன்றது நிகழும். அதை என்னால புரிஞ்சுக்கிற முடியுது. இப்போ ஆஹ், அஹ், கு- குறிப்பிட்டு சொல்லுங்க. இந்த இப்போ நானுமே வந்து ஆஹ், கல்லூரி படிக்கிறப்ப ஆஹ், பட்டியலின அவங்க பட்டியலினமா இல்லை தாழ்த்தப்பட்டவங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. பொதுவா வந்து அவங்க ஆஹ், ஒருவேளை சாப்பிட்டு இருப்பாங்க. என்ன தோழர், ஒருவேளை சாப்பிட்டு, ஏன்னா அவங்க வந்து எங்கேயோ இருந்து ஒரு தென் மாவட்டங்கள்ல இருந்தோ ஒரு கடை கோடியிலிருந்து இங்க வந்து படிக்க வந்திருக்காங்க.
ம்
அப்ப அவங்களுக்கு வந்து காசுன்றது ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப அந்த கம்மியான காசுல ஒருவேளை சாப்பிட்டு அவங்க வந்து துணிமணிகள்லாம் வந்து அழுக்கான துணிகளை உடுத்தி இ- தன்னோட கல்வியை நிறை நிறைவு பண்ணணும் அப்படின்ற கடி கடுமையான முயற்சியில நிறைவு பண்ணிட்டு போறாங்க. இப்போ ஆஹ் அவங்களெல்லாம் வந்து என்ன மாதிரி பொது புத்தியில இருக்கிறவங்க ஒரு ஆஹ் ஒதுக்குறாங்க, புரியுதுங்களா? இந்த மாற்றம் நிகழணும்னா என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து நீ நீங்க கடுமையா வந்து பல இது சொன்னீங்க.
ம்
அப்ப வந்து என்னையே நான் குற்றவாளியா தான் பார்த்தேன். அந்த இதுல இருந்து சொ- அஹ் ஏதாச்சும் மாற்றம் இது பண்ண முடியுமா?
ஆமாம், இங்கே தொடர்ந்து தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் வந்து பல விஷயங்களை வந்து நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கல்வி கற்பவர்கள் அனைவரும் அறிவாளிகள் அல்ல.
ம்.
கல்வி ஒரு மனே வெறுமனே ஒரு மருத்துவரோ ஒரு என்ஜினியரோ ஒரு அரசு ஊழியரோ இன்ன பிற நபர்கள் யாராயினும் அவர்கள் வெறுமனே ஏட்டு கல்வியை கற்று மதிப்பெண் பெற்று ஒரு வேலைக்கு போகிறதுனால அவர்கள் வந்து அறிவாளிகளாகவும் மனிதாபிமானிகளாகவும் இங்கே வந்து இல்லை.
ம்.
அதை நம்ம அடிப்படையிலே புரிஞ்சுக்கணும்.
ம்.
கல்வி என்பது நம்ம படிக்கக்கூடியது அந்த துறை சார்ந்த அறிவு தான் இருக்குமே தவிர சமூக சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சுத்தமாகவே கிடையாது.
ம்.
ஏன்னாக்கா குறிப்பாக வந்து வட தமிழகத்தில் வந்து இங்கே பெரும்பாலும் அந்த அளவுக்கு சாதிய வன்மங்கள் சாதிய வன்மங்கள் இங்கே இருக்கு. ஆனால் தென் தமிழகத்தை குறிப்பிடும் அளவுக்கு இங்கே வட தமிழகத்தில் வந்து அந்த அளவுக்கான சாதிய மோதல்களோ சாதிய பிரச்சனைகளோ வந்து குறைச்சல் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலித்துகள் பட்டியல் மக்களினுடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் மோசமானதாக இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு அங்கே மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும் மாணவிகளாக இருக்கட்டும் அவர்களுடைய சிந்தனை வந்து தான் ஒரு மருத்துவர் பயின்று கொண்டிருக்க மாணவ மாணவி என்பதே இல்லை, தான் ஒரு உயர்குடியில் பிறந்த அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாருமே பேக்வர்ட் காஸ்டர்ஸ் தான்.
ம்.
ஸோ பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலில் தான் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து தம் தான் வந்து உயர்ந்த சாதியாக வந்து ஒரு ம உளவியல் ரீதியாக அவங்க பல தலைமுறைகளாக இரண்டாயிரம் வருட சாதிய சிந்தனை வந்து அவங்க மண்டைக்குள்ளார ஊறி போயிருக்கு. அதை கலைந்தெறிவதற்கு அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் வந்து தொடர்ந்து உரையாடணும். ஆனால் இங்கே மிக மோசமான விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த பேராசிரியர்கள் தான் சாதியவாதிகளாக இருக்கிறாங்க. அந்த தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் பெரும்பான்மையானவர்கள் வந்து சாதியவாதிகளாக, ஆதிக்கவாதிகளாக, ஆணாதிக்கவாதிகளாகத்தான் வந்து அங்கே இருக்கிறாங்க. பெரும் முதலாளி மகன்களாகத்தான் அங்கே இருக்கிறாங்க. வெறுமனே முதலாளிகள் மகனாக இல்லாமல் அந்த முதலாளிய சாதியவாதிகளாக வந்து பேராசிரியர்களாக அங்கே பயிற்றுவிக்கும் போது அங்கே ஒரு மருத்துவம் வந்து நிகழாது, அங்கே ஒரு சாதியவாதம் தான் நிகழும்.
ஆ.
அந்த சாதியவாதத்தினால தான் இங்கே வந்து பவபூரணியினுடைய மரணம் நிகழ்ந்திருக்கு.
ம்.
அந்த சாதியவாதத்தின் காரணத்தினால தான் ஒரு முதல்வர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் திருடப்பட்டிருக்கிறாய்.
இல்ல இப்போ ஆ.
ஒரு பெண் வந்து ஒரு மருத்துவர் நான்காம் ஆண்டு கல்லூரி வந்து முடிக்கிறாங்க, ஒரு எம்பிபிஎஸ் பட்டம் வந்து வாங்க போறாங்க. கடுமையான வறுமையின் சூழலில் வாழக்கூடிய ஒரு பெண், தந்தையை இழந்த ஒரு பெண். அப்படி இருக்கும் பட்சத்தில் தாயினுடைய ஒற்றை வருமானத்திலையும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பெற்றுக் கொடுத்த இட இடஒதுக்கீட்டினுடைய பயனாளியாக அந்த பெண் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பொது புத்தி வந்து மிகவும் கீழ்த்தரமாக உள்ளது. இவர்கள் வந்து பொருளாதாரத்திற்கு பெரும் கஷ்டப்படுறவங்க, இவங்க எடுத்திருப்பாங்கன்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதத்தை வந்து இந்த பொது புத்தி வந்து பறைசாற்றி கொண்டே இருக்கிறது. அதை கலைத்தெறிய வேண்டும். சக மாணவ மாணவிகள் வந்து ஒற்றி உரையாட வேண்டும். இங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவபூரனுடைய அப்பா கந்தசாமி வந்து மிகுந்த வருத்தத்தை வந்து தெரிவிக்கிறார். ஏன்னு சொன்னாக்கா, எம்டி படிக்கிறாங்க, அவங்க மாணவி, அவங்க மன அவங்க மகள் வந்து டாக்டர் முடிச்சிருக்காங்க. அந்த டாக்டர் முடிச்சுட்டு மேற்படிப்பு வந்து எம்டி படிக்கிறாங்க. மயக்கவியல் துறையில வந்து அவங்க வந்து படிக்கிறாங்க. மயக்கவியல் துறையில் இருக்கக்கூடிய மூணு மாசமா அந்த கல்லூரியில வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு மாணவ மாணவிகள் கூட குறைந்தபட்சம் ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து அவங்க பேசுறதுவே இல்லை.
இல்ல
ஏன் வந்து பேசலைன்னா, அவள் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண், ஒரு அருந்ததிய சமூகத்தை சார்ந்த பெண் என்பதனால்தான் அந்த அங்க இருக்கக்கூடிய சாதியவாத மாணவர்கள் வந்து வந்து பேசல, வந்து அணைச்சிக்கல.
அது
இதே வந்து அங்க இருக்கக்கூடிய இன்ன பிற சாதியை சார்ந்த ஒரு பெண்ணாக இருந்திருந்தாங்கன்னு சொன்னாக்கா அங்க ஒரு பெருந்திரள் கூட்டம் இருந்திருக்கும், அங்க பெருந்திரள் ஆசிரியர்கள் வந்திருப்பாங்க, அங்க பெருந்திரள் மாணவர்கள் வந்து சூழ்ந்திருப்பாங்க.
ம்.
அங்க சமூகத்துல வந்து மிகவும் பின்தங்கிய
அப்ப அது மிகப்பெரிய தனிமைப்படுத்தல் இல்லையா?
தனிமைப்படுத்தலை விட மோசமானதாக அவர்களை வஞ்சிக்கக்கூடிய விதமாக தான் அங்க இருக்கக்கூடிய கல்வி முறை வந்து தொடர்ந்து இருக்கு.
இப்போ ம்.
அதை தான் கலைந்தறியணும்னாக்கா அங்க வந்து தந்தை பெரியாரையும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரையும் கடைகோடி மக்களிடத்துல வந்து நம்ம கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. இன்னும் தலித் மாணவ பட்டியலின மாணவ மாணவிகள் வந்து வீரியத்தோடும் வலிமையோடும் வந்து இந்த சமூகத்தில் போராட வேண்டிய தேவை இருக்கு. முன்பை காட்டிலும் இன்று எல்லா மாணவ மாணவிகளும் பெரும்பாலும் பட்டியல் சமூக மாணவிகள் மாணவர்கள் வந்து இன்னைக்கு பிஹெச்டி படிக்கிறாங்க, எம்டி படிக்கிறாங்க, பெரிய பெரிய மருத்துவியல் துறையில வந்து ஆய்வு செய்கிறாங்க. இதை மாதிரி அவங்க செய்வது இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதியர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அவங்களுக்கு வந்து எரிச்சல் ஊட்டக்கூடியதாக தான் இது வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கல்லூரி நிர்வாகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் ஒரு பிராமணர்களாக இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தலித் மாணவ மாணவிகள் வந்து அதிக மதிப்பெண் பெறுவதையோ அவர்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி அதிகாரத்தை நோக்கி நகர்வதையோ இவர்கள் யாரும் விரும்புவதில்லை. இதனால் தான் இந்த மாதிரியான தொடர் ப மாணவர்களை வந்து இவர்கள் வந்து கொலை செய்யறாங்க. இந்த பிஎஸ்ஜி கல்லூரி நிர்வாகம் வந்து அறிவாளி மாணவ மாணவிகளை வெளியிட மாட்டாங்க.
இல்ல, மதிப்பெண் அப்படின்றத தாண்டியும் தோழர் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க அந்த தனிமைப்படுத்துதல் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அவங்க ஊர்ல நல்லா ப ஒரு ஸ்கோர் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இங்க வந்து அவங்களால பெர்ஃபார்மே பண்ண முடியாது. ஏன் பெர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னா, இங்க வந்து அவங்களோட செயலை கேலி பண்றது, அவங்க சாப்பிட்ற உணவை கேலி பண்றது. இப்போ ஆஹ் அந்த மாணவி இருக்காங்கன்னா அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து இங்க வந்து அவங்கள தனிமைப்படுத்துறது, இது மாதிரி நிகழ்ந்துகிட்டே இருக்கு, நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கு. இப்போ இதுல இருந்து மீண்டு வரணும்னா ரெண்டு பக்கமும் நம்ம சொல்லணும். ஒரு ஒன்னு ஒரு என்னன்னா, அவங்கெல்லாம் வந்து அந்த அப்டக்கல்ஸையும் தாண்டி இங்க வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ அப்படின்ற மனநிலை வந்து அவங்களுக்கே வரணும்.
ஆமா தோழர், அது என்னன்னா நீங்க தொடர்ந்து அதாவது ஒரு சின்னதா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா காணாம போனதுக்கு என்னதான் அவங்க வந்து இப்ப டாக்டரா வெளியே வந்து அவங்க வெளியே வந்திருந்தாங்கன்னா என்னதான் டாக்டர் அவங்க நாலா நான்காம் ஆண்டு வந்து படிக்கக்கூடிய ஒரு மாணவி, மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவி, ஆஹ் தொடர்ந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா பணத்துக்கு இரண்டு மணில இருந்து நாலரை மணி வரைக்கும் ஒரு முதல்வர் அழைத்து வைத்து விசாரணை நடத்தினா ஒரு மாணவியினுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ம் இல்ல, நான் ரெண்டு மனநிலையும் சொல்றேன். இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு காசுக்காண்டி ஒரு முதல்வர் வந்து ஆறு மணி நேரம் தலையிடுறாருன்னா இது என்ன ஒரு இது, அங்க என்னதான் நடக்குது?
தலையிடுறாரு. சாதியவாதம் தான் தொடர்ந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. அங்க அந்த தென் தமிழகத்தில் குறிப்பாக வந்து பல இயக்கங்கள் தமிழகத்தில் இருந்தாலும் கூட தென் தமிழகத்தில் பெரும் தோல்வியை தழுவியுள்ளதை வந்து ஒப்புக்கொள்ள வேண்டும். இங்க வந்து நீங்க சென்னையிலேயோ சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, வந்தவாசி, வேலூர், காஞ்சிபுரம், இந்த சைடு திருவள்ளூர் பற்றி சுற்றி இருக்கக்கூடிய நகரங்கள்ல வந்து வால் சுத்தாம தென் தமிழகத்தில் சென்று பட்டியல் சாதி மக்களினுடைய கல்வி விழிப்புணர்வாக இருக்கட்டும், அங்க படிக்கக்கூடிய மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் அங்க தொடர்ந்து பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் வந்து களம் காண வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி களம் காணும் போதுதான் அந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் நகர்ந்து வருவார்கள். இதை மாதிரியான தொடர் இழப்புகளை இப்போ பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பார்த்தாங்கன்னு சொன்னாக்கா, நம்ம எதுக்கு அங்கே போயிட்டு இந்த சாதியவாதிகளோட வந்து தொடர்ந்து சண்டை செய்யணும், அவங்க கிட்ட போராடி நம்ம எதுக்கு படிக்கணும், நம்ம ஏதாச்சும் ஒரு கூலி வேலைக்கு போயிடுவோம், நம்ம ஏதாச்சும் ஒரு கம்பெனி வேலைக்கு போயிடுவோம் அப்படின்ற மனநிலை இயல்பாகவே ஏற்படும்.
இல்ல, இடைநிற்றல் அதிகப்படுத்துறோம். இப்போ நீங்க பொதுவா வந்து நீங்க இப்பதான் ஒரு க கல்லூரி நடக்குது, கல்லூரின்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை சார்ந்து நம்ம போறோம். அங்க வந்து திருப்பி வந்து கத்தி எடுத்து குத்திக்கிட்டே இருக்கிற பட்சத்துல இடைநிற்றல் நம்ம போயிட்டு எதுக்குடா நம்மளுக்கு இது.
குறிப்பா பழங்குடி மாணவர்கள் வந்து எத்தனையோ இடைநிற்றல் வந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. ஏன்னாக்கா அவங்களுக்கு வந்து பழங்குடி ஒரு பழங்குடி மாணவி மாணவன் வந்து பக்கத்துல உட்காரும்போது சக மாணவ மாணவிகள் அன்போடு அறத்தோடு வந்து அவர்களை அணுகுவது கிடையாது. உன் மேல வாசம் வீசுது, நீ வந்து எலி பிடிக்கிறவங்க, நீங்க வந்து என்ன உணவு உண்றீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்களை வந்து கேலிக்குள்ளாக்குறாங்க.
ம்.
இதை வந்து
இன்னொரு விஷயம் தொடர், இப்போ அஹ், இதையும் தாண்டி இதை கூட மறைச்சு போயிடுறாங்க. இப்போ ஒரு ஆஹ், அஹ், தமிழக அரசே ஒரு ஆஃபர் விட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ வந்து இவ்வளோ தொகை கொடுக்கணும் அவங்களுக்கு, ஆஹ், ஆஹ், ஒரு கு- குறிப்பிட்ட கல்லூரி படிச்சா இவ்வளோ தொகை ஆஹ், பட்டியலினர் மற்றும் பழங்குடியினருக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு.
ம் ம் ம்
இப்போ அதை கூப்பிடுறாங்க ஒரு பப்ளிக்கா வந்து எல்லாருமே இருக்கிறப்ப, ஆஹ், இந்த மாதிரி ஆஹ், செ- செங்கதிர் நீங்க வாங்க, ஆஹ், உங்களுக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றப்ப, இல்ல அஹ், பட்டியலினம் மற்றும் பழங்குடியினர் யார் யாரெல்லாம் எந்திரிங்க அவங்களுக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றப்ப அவங்களுக்கே வந்து ஒரு ஆஹ் இதை ஏற்படுத்துறாங்க இவங்களுமே.
தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. பேராசிரியர்கள் ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் செய்யக்கூடிய தவறுகள் தான் இது.
ம்.
அரசு வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து எதுக்கு வழங்குறாங்கன்றதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த இடஒதுக்கீட்டின் மூலியமாக சாதிய படிநிலையில் கொண்ட இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு, அதற்கும் பிற்படுத்த மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு வகைமைப்படுத்திருக்காங்க. S C, S T, S B C, M B C அப்படின்னு சொல்லிட்டு வகைமைப்படுத்தியிருக்காங்க. ஓசி அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும். அந்த சக மாணவர்கள் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்மள மாதிரியான ஒரு சக மாணவன் தான், நம்ம நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இவங்களும் சாப்பிட்றாங்க, நம்மள மாதிரி தான் இவங்களும் படிக்கிறாங்க, நம்மளோட நல்லாவே படிக்கிறாங்கன்ற இந்த மாதிரியான பல கேள்விகள் வந்து அவங்களுக்குள்ள இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க சகஜமா பழக மாட்டுறாங்க. ஒண்ணு, அவங்களுடைய தோற்றத்தை வைத்து அவர்களை இந்த உருவகேலி செய்வது, நீ கருப்பா இருக்க, நீ உன் மேல வந்து நாத்தம் அடிக்குது, அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா உன்னை வந்து நீங்கெல்லாம் அங்கதானே படுத்து, நீங்க ஏரியில தானே இருப்பீங்க.
ம்.
பழங்குடி மாணவர்களை இதை மாதிரி தொடர்ந்து வந்து அவங்களுடைய உடை வந்து கிழிஞ்சிருக்கு, நீங்க வந்து அழுக்கான உடையை உடுத்துறீங்க, இது மாதிரி சுகாதாரமின்மைன்னு பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறாங்க. இது மாதிரி பள்ளி கல்லூரியில் வந்து இந்த மாதிரி ஆசிரியர்கள் வந்து கூப்பிடுறது இப்போ நிறைய மாணவர்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்ன எஸ்சின்னு சொல்லிட்டு கை தூக்குங்க, யாரெல்லாம் இங்கே எஸ்சி எஸ்டி கை தூக்குங்க, அவங்களுக்கு நோட்டு புக் வந்திருக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ கை தூக்குங்க,
ஏன் அந்த ஆசிரியர்களுக்கு தெரியாதா இத்தனை மாணவர்கள் எஸ்சி மாணவர்கள் படிக்கிறாங்க, இத்தனை மாணவர்கள் எஸ்டி மாணவர்கள் படிக்கிறாங்க, இத்தனை மாணவர்கள் மோஸ்ட் பேக்வேர்ட் காஸ்ட் இருக்கிறாங்க, பேக்வேர்ட் காஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வகைமைப்படுத்தி அவர்களை தனியாக அழைத்துட்டு போன்ற அவசியமே கிடையாது. ஒரு லிஸ்ட்டை படிச்சுட்டு நீங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கொடுக்கும்போது அந்த ஆஃபீஸ் அலு எல்லா பள்ளிகளிலும் வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸ் ரூம் இருக்குது. அந்த ஆஃபீஸ் ரூமில் கூப்பிட்டு இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு மாணவரையும் கூப்பிட்டு அவங்களுக்கான தொகையை கொடுப்பதோ அவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்குவதோ செய்யணும்.
தொகையை கொடுத்துடலாம்.
அதை மறுத்துவிட்டு வெட்ட வெளியில வந்து எல்லா மாணவர்கள் மத்தியிலையும் வந்து இங்கே தான் வந்து குறிப்பாக பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து சாதினா என்னன்றது அப்போதான் தெரியுது. சில மாணவ மாணவிகளுக்கு வந்து அப்போது தொண்ணூறுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது யாருக்குமே தெரியாது. கல்லூரி காலங்களில் வரும்போது தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு மெச்சூரிட்டி வந்து நான் இந்த சாதி, நான் ஆண்ட சாதி, நான் பேண்ட சாதி, நீ வந்து ஒடுக்குன சாதி, நீ வந்து அமுக்குன சாதின்னு சொல்லி இழிவுபடுத்துகிற செயல்களும் தன்னை வந்து வீரியமிக்கவர்களாக வந்து பிரதிபலிச்சுக்கிறது வந்து கல்லூரி காலங்களில் தான் தொண்ணூறுகள் இருந்ததே தவிர இப்போ வந்து ஸ்கூல் படிக்கும்போதே அந்த பிள்ளைகளுக்கு வந்து சாதியம் வந்து கூர்மைப்படுத்தி விட்டு அனுப்புகிறாங்க. அதை சாதி கைகளை வந்து கயிறு கட்டிக்கிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, இதை மாதிரி தொடர்ந்து சாதியை ஊக்குவிக்கக்கூடிய விதத்தில் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இங்கே நான் குறிப்பாக வந்து ஆசிரியர்களை தான் நான் வந்து குற்றம் சாட்டுவேன். ஏன்னாக்கா ஒரு சிறப்பான ஒரு ஆசிரியர் வந்து ஒரு சிறப்பான நிர்வாகத்தை வந்து கல்லூ பள்ளி தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களும் வந்து நிகழ்த்தினாங்கன்னு சொன்னாக்கா அந்த பள்ளியில் ஒரு ஏற்றத்தாழ்வு என்பது நிகழாது. அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவரும் சமம் என்ற அந்த உயரிய நோக்கத்தோடு வந்து வெளியே வருவாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வார்கள். அவர்கள் பெரிய அறிவியல்வாதிகளாகவும் மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் அரசு ஊழியர்களாகவும் வருவதற்கு ஒரு பெரிய அடிக்கோல் என்ற ஒரு இடம் வந்து பள்ளி நிர்வாகம் தான். இந்த பள்ளி நிர்வாகமும் தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் வந்து உயர்ந்த எண்ணத்தோடு சாதியவாதத்தை கலைத்து மதவாதத்தை கலைத்து அவர்களை வந்து வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பெற்றோர்களை விட கூடுதல் பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு நிலை யாருக்கு இருக்குன்னு சொன்னாக்கா பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தான் இருக்கு. அவர்களால் தான் இந்த சமூகத்தை மாற்ற முடியும். அவர்களை தவிர்த்து தான் இங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் சமூக சிந்தனையாளர்களும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம அடுத்த கட்டமாக வந்து பார்க்கணுன்னாக்கா
நம்ம இதை பத்தி கண்டிப்பா தொடர்ந்து பேசணும் தலைவர் தோழர். ஏன் அப்படின்னா இப்போ மாணவ பருவத்திலிருந்தே நம்ம சின்ன சின்ன விஷயமா வந்து அவங்க கிட்ட போய் கொண்டு சேர்க்கிறப்பதான் அவங்களுக்கு வந்து நம்ம அம்பேத்கர் மாதிரி அம்பேத்கர் படாத கஷ்டமா இப்போ இருக்கிற தலைமுறையினர் படுறாங்க. அப்போ வந்து இந்த சின்ன சின்ன விஷயம் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்காதது நம்ம தவறு. அந்த மாணவர்களிடையே இப்போ வந்து ரெண்டு மாணவர்களை இழந்திருக்கோம். அவங்கள வந்து நம்ம கரெக்டா பக்குவப்படுத்தி அவங்ககிட்ட நம்ம கருத்தை போய் கொண்டு சேர்த்துருந்தோம்னா இந்நேரம் ஆமாண்டா நான் தானே பண்ணேன் இப்ப என்னடா அப்படின்ட்டு கழுத்தை பிடிச்சி கேட்கிற அளவுக்கு அவங்களுக்கான துணிச்சலை நம்ம வள வளராம விட்டோம். இந்த சேனல் இந்த மாதிரியான மாணவர்களை துணிச்சலா இது பண்றதுக்கும் ஆதிக்க வர்க்கமான நிறுவனமும் ஆதிக்க வர்க்கமா மாறிடுச்சு.
கண்டிப்பாக.
இப்போ அவங்கள வந்து ஒடுக்கணும் உடைக்கணும் அப்படின்றதும் நம்ம தொடர்ந்து பேசு பேசுவோம். இது சம்பந்தமான கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாச்சும் கடைசி கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க இது சம்பந்தமா.
ஓகே. அதுதான் கோயம்புத்தூர் மண்டலத்தில் இருக்கக்கூடிய இதை பார்க்கக்கூடிய தோழர்கள் தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்கள். சாதியவாதத்தோடு இங்கே வந்து நம்ம எதையும் சாதிக்க முடியாது. சாதியை கலைந்தெறிந்து விட்டு, மதத்தை கலைந்தெறிந்து விட்டு சமூக சமத்துவத்தை, சோசியல் ஜஸ்டிஸை வந்து கையில் எடுங்க. அனைவரும் ஒன்று திரண்டு தமிழை வென்றெடுப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் பீம்.
நன்றி.